சாதம் வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு சின்ன டிஷ் பண்ணலாங்க. மழை பெஞ்சுனே இருக்குல்ல, சூடாக மொறு மொறுன்னு கரு கருன்னு ஏதாச்சும் சாப்பிட்றதுக்காக. இங்கே பாருங்கள், ஒயிட் சாதம். இந்த ஒயிட் சாதத்தில் இப்போ கடல மாவு, வெங்காயம், கொத்தமல்லி, மிளகாய் பொடி, தேவையான அளவு சால்ட்டு, இதை நம்ம நல்லா சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி பிணையக்கூடாதுங்க, எண்ணெய் ஊற்றிக்கணும். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயே ஊற்றி நல்லா பிணையலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா கட்டியாக போட்டு பிணைஞ்சிக்கலாம். நம்மளுக்கு பத்தலைன்னா கூட மறுபடியும் நம்ம எண்ணெயே சேர்த்துக்கணும், தண்ணி சேர்த்துக்கூடாது. மறுபடியும் கூட நம்ம எண்ணெயே சேர்த்துக்கலாம். எண்ணெயே சேர்த்து நல்லா பிணைஞ்சிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நல்லா கட்டியாக பிணைஞ்சிட்டோம்ல. கட்டியாக பிணைஞ்சதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் வச்சு நம்ம சப்பாத்தி மாவு தட்டுற மாதிரி இப்படி நல்லா ரவுண்டு ஷேப்பில் கொஞ்சம் தட்டையாக கொஞ்சம் கனமாகவே தட்டிக்கலாம். ரொம்ப மெலிசாக தட்டினா இதை நம்ம இப்போ கட் பண்ணி ஆயிலில் போட போகிறோம். அதனால் மெலிசாக தட்டினா வராதுங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் ரெடியாக வச்சுருக்கோம், எண்ணெய் காஞ்சிருக்கு. இப்போ நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம இந்த மாதிரி ஷேப்பில் எடுத்து ஆயிலில் போடுவோம். நான் குட்டி பசங்கன்றதுனால குட்டி குட்டியாக செய்கிறேங்க. நீங்களும் உங்களுக்கு எவ்வளோ பெரிய சைஸ் வேணுமோ அவ்வளோ பெரிய சைஸாக நல்லா செஞ்சுக்குங்க. நான் குட்டி பசங்க இருக்காங்கன்னு குட்டி குட்டியாக செய்கிறேன். இது வந்து இப்போ மழை பெஞ்சிட்ருக்கு இல்லைங்களா, வீட்டில் பசங்க ஏதாச்சும் செஞ்சு கொடுங்க சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இருக்காங்களே. இது ஒரு சிம்பிளான டிஷ்ஷு, சின்ன டிஷ்ஷு. நம்ம எதுவுமே கடையில் போய் வாங்கலை, வீட்டில் இருக்கிற பொருளே வச்சு பெரிய ஒயிட் ரைஸ் சாதத்தை வச்சு கடல மாவெல்லாம் ஆட் பண்ணி செஞ்சுருக்கோங்க. இது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், எண்ணெயில் பொரிச்சிருக்கிறது நான் ஒரு வாட்டி எடுத்து பார்க்குறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ மொறு மொறுன்னு கரு கருன்னு வந்திருக்கு பாருங்கள். உடையில கரையில.
பாருங்க, நம்ம வீட்டில் சாதம் வேஸ்ட் ஆனால் கூட நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்லாங்க. எவ்வளோ மொறு மொறுன்னு வந்திருக்கும். 10 நிமிஷம் டிஷ்ஷு தாங்க இது. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளே வச்சு தயார் பண்ணியிருக்கோம். நீங்களும் ரெடி பண்ணி பாருங்கள். நல்லா கொஞ்சம் வேகட்டும். இங்கே பாருங்கள், நம்ம எண்ணெயில் போட்டோம் இல்லைங்க சாதம் எப்படி நல்லா மொறு மொறுன்னு எப்படி நல்லா பஜ்ஜி போண்டா டைப்பில் வடை மாதிரி நல்லா சாப்பிட்டா எப்போ மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள். நான் குட்டி பசங்க இருக்காங்கன்றனால நான் குட்டி குட்டியாக செஞ்சேன். உங்களுக்கு சைஸ் பெருசு வேணும்னா கூட நீங்கள் பெரிய சைஸாக கூட போட்டுக்கலாங்க. இங்கே பாருங்கள், நல்லா மொறு மொறு மொறுன்னு வந்திருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சாதம் வேஸ்ட் ஆனால் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குட்டி பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம கூட நல்லா சாப்பிட்லாம், சாப்பிடுவோம். நல்லா மொறு மொறுன்னு நல்லாவும் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். பாருங்கள், சவுண்ட் பாருங்கள், மொறு மொறுன்னு.